கந்த சஷ்டி விழாவின் நிறைவு நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? சூரசம்ஹாரம் என்பது சூரபத்மன் எனும் அரக்கனை முருகப்பெருமான் அழித்த நிகழ்வாகும். அதன் நினைவாக முருகனுடைய ஆலயங்களில் இந்நிகழ்வினை பெரும் விழாவாக கொண்டாடுகின்றனர். காசியப்ப முனிவருக்கும் மாயை என்பவளுக்கும் பிறந்தவர் சூரபத்மன். அவன் வளர்ந்த பிறகு சிவபெருமானை நோக்கி தவமிருந்து இந்திர ஞாலம் எனும் தேரையும் பெண்ணால் பிறக்காத குழந்தையால் மட்டுமே மரணம் என்ற வரத்தையும் பெற்றான். பெற்ற வரதால் சக்திகள் மிக்கவனாக தேவர்களையும் நல்லுயிர்களையும் துன்புறுத்தினான். சிவபெருமானின் நெற்றியிலிருந்து பிறந்த ஆறு நெருப்பு பொறிகள் உருவாயின. அதனை வாயு பகவான் சரவண பொய்கையில் சேர்த்தார். அவை ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். பார்வதி அவர்கள் ஆறு பேரையும் தழுவும் போது அவர்கள் சண்முகனாக ஆனார்கள். பின்பு பார்வதியிடம் வேல் பெற்ற முருகன் சூரபத்மனை போரில் அழித்தான். இந்திரனின் முதலமைச்சரான வீரபாகு தேவருடன் இணைந்து சூரபத்மனின் மூன்று சகோதரர்களான சிங்கமுகன், பானுகோபன் போன்றவர்களை அழித்தார் முருகப்பெருமான். இறுதியில் சூரபத்மனை திருச்செந்தூரில் வதம் செய்தார். அவனது ஆணவத்தையும் தீய குணங்களையும் அழித்து அவனை கோழியாகவும் மயிலாகவும் மாற்றினார். சூரசம்ஹாரத்தை நினைவு கூறும் வகையில் முருகப்பெருமான் ஆலயங்களில் கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் கடைசி நாள் சூரசம்ஹார நாளாகும். சூரபத்மன் என்பது அகங்காரம், காமம், குரோதம் போன்ற நமது உள்ளத்தில் உள்ள தீய குணங்களின் உருவகம் என்றும் கூறப்படுகிறது. இவற்றை அழித்து முருகப்பெருமானின் அருளை பெறுவதே சூரசம்ஹாரத்தின் ஆன்மீக பொருளாக கருதப்படுகிறது.